கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். இவருடைய காலம் 1820 முதல் 1910 முடிய. இவருடைய நாடு இத்தாலி. இவருடைய தரிசன பூமி துருக்கி. 1853ஆம் வருடம் ரஷ்யா துருக்கி நாட்டின் மேல் போர் தொடுத்தது. ரஷ்யாவின் வளர்ச்சியை தடுக்க எண்ணிய பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் நாடுகள் துருக்கிக்கு ஆதரவாக போரில் இறங்கின. இப்போர் கிரிமியான் போர் என்று அழைக்கப்பட்டது. இருதரப்பிலும் ஏராளமான உயிர் சேதங்கள். பிரிட்டன் படைவீரர்கள் மிகவும் சோர்வடைந்தனர். அதோடு காலரா மற்றும் மலேரியா நோய்கள் அவர்களை தாக்கின. போர்க்காயங்களோடு இரட்டத்தனையான வேதனையை அனுபவித்தனர். உடல் வேதனையும் மனவேதனையும் போர் வீரர்களை உருக்குலைத்தன. ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இளமையிலேயே தொண்டு புரியும் எண்ணம் நிரம்ப பெற்றவர். கிறிஸ்துவுக்குள் அனுதினமும் வளர்ந்ததால் கிறிஸ்துவின் சிந்தை பிளாரன்ஸை நிறைத்திருந்தது. ஆண்டவருடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்து செவிலிய பயிற்சியை மேற்கொண்டார். பின்னர் அத்துறையில் மேற்பார்வையாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் போதுதான் எதிர்பாராத அழைப்பு அவருக்கு வந்தது. பிரிட்டிஷ் வீரர்களின் காயங்களை ஆற்றி அவர்களை மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்ப செய்ய பிளாரன்ஸ் அழைக்கப்பட்டார். சிட்னி என்ற போர்த்துறை அமைச்சர் இந்த அழைப்பை அவருக்கு கொடுத்தார். இந்த அழைப்பை ஏற்று 38 செவிலியர்களுடன் துருக்கிக்கு விரைந்தார். போர் வீரர்களின் தலைவர்கள் பலர் பெண்களின் சேவையை வெறுத்தனர். ஆயினும் பிளாரன்ஸ் விடாமுயற்சியுடன் பொறுமையுடனும் பணிவிடைகளை மேற்கொண்டார். 8000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் நோயினின்று காப்பாற்றப்பட்டனர்.
கைவிளக்கேந்தி காரிகை என்ற பட்டம் இவருக்கு சூட்டப்பட்டது. இவர் 1856ஆம் ஆண்டு இங்கிலாந்து திரும்பியவுடன் செவிலியர்களுக்கான பயிற்சி நிலையத்தை ஆரம்பித்து அநேக கைவிளக்கேந்தி காரிகளை தோற்றுவித்தார். இதே நாளில் 1910 உயிர் துறந்தார். அன்பானவர்களே, நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு உங்கள் உதவி என்ன? உலகோர் உன்னை பகைத்தாலும் உன்னை அழைத்த தேவனுக்கு உண்மையாக ஊழியம் செய்திட வேண்டும். அன்பானவர்களே, செவிலியர் பணி என்பது ஒரு சேவை பணி. ஆம், மருத்துவத்துறையிலே மிக மிக முக்கியமான ஒரு சேவை முன் மனப்பான்மையோடு நிறைவேற்றப்படுகின்ற பணிதான் இந்த செவிலியர் பணி. அதுவும் மருத்துவமனையில் அல்ல, போர்க்களத்திலே போர் வீரர்களுக்கு அவர்களோடு அங்கே தங்கியிருந்து பணி செய்வதென்று சொன்னால் அது மேலான ஒரு சேவை பணியாகும். ஏனென்றால் மருத்துவமனையில் இருக்கிற சகல வசதிகளும் அவர்களுக்கு அங்கே கிடைப்பதில்லை. ஆம், அந்த நிலையிலும் எவ்விதமான பாதுகாப்போ ஆரோக்கியமான சூழ்நிலைகளோ அங்கே இல்லாமல் இராணுவ போர் வீரர்களுக்கு பலவிதமான காயங்கள், கைகள் கால்கள் துண்டாடப்பட்ட நிலையிலும் கூட அந்த இராணுவ வீரர்கள் அங்கே கொண்டு வரப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, மலேரியா, காலரா போன்ற கொள்ளை நோய்களும் அங்கே தொற்றிக் கொண்டது. ஆகவே இவர்களுடைய உயிருக்கும் ஆபத்திருக்கின்றது, நோய்களினாலும் எதிரிகளினாலும். அதே வேளையிலே இவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் இருக்கின்றது. ஆகவே இந்த பிளாரன்ஸ் தன்னோடு 38 செவிலியர்களை அழைத்து கொண்டு அந்த துருக்கி போர் நடந்த இடத்திலே தீவிரமாக நின்று கடைசி வரைக்கு 8000க்கும் மேற்பட்ட போர் வீரர்களை சுகப்படுத்தி அவர்களை சகஜ நிலைக்கு திரும்ப செய்திருக்கின்றார். அப்படியானால் எவ்வளவு ஒரு அர்ப்பணிப்பு, எவ்வளவு ஒரு தாகம் அவருக்கு நிறைந்திருக்கும். இயேசுவின் அன்பு அவரில் முழுமையாக நிறைந்திருந்தபடினால், சிறு வயதிலிருந்தே கிறிஸ்து இயேசுவை சார்ந்து வளர்க்கப்பட்டவதினாலே அவர் இந்த சேவை பணியை சிறந்த முறையில் செய்து முடித்திருக்கின்றார். ஆம், அது மாத்திரமல்ல, மீண்டும் அவர் நாடு திரும்பியவுடன் செவிலியருக்காக ஒரு பயிற்சி நிலையத்தை உருவாக்கி அநேக செவிலியர்களை அவர் உருவாக்கியிருக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, மருத்துவ உதவி என்பது, மருத்துவ சேவை என்பது மிக மிக இன்றியமையானது. அதற்கு ஈடு இணையே இல்லை. ஆகவே அதை ஒரு வருமானம் என்ற நோக்கத்தோடு கூட செய்யாமல் சேவை பணி என்கின்ற நோக்கத்தோடு செய்யும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு அங்கே வெளிப்படுகின்றது. அது மூலமாக அநேகர் இயேசுவின் அன்பை அறிய முடியும். மருத்துவ பணி சேவை பணியாக செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம், எரேமியா 34ஆம் அதிகாரம், மார்க் 8ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.